2-3 நாட்களுக்கு முன்னாடி ஜெயின் ஃபெலிக்ஸ் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணாக இருக்கிற என்ன வந்து இந்த தமிழக காவல்துறையும் தமிழக அரசும் ரொம்பவே அலக்களிக்கிறாங்க. இங்க சர்ச் வாரண்ட் இருக்கு, ஆஃபீஸ்க்கு சர்ச் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் திடீர்னு வீட்டுக்கு வா, வீட்டுல சர்ச் வாரண்ட் இருக்கு, வீட்டுக்கு பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அங்க வா இங்க வான்னு சொல்லி என்னை போட்டு அலக்கழிச்சிட்டு இருக்காங்க. 4 நாளாக சரியான தூக்கமும் இல்லாம வீட்டுல பிள்ளைங்களையும் வச்சுட்டு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் ஒரு பெண்ணாக அப்படின்னு சொல்றாங்க. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமும் ஜெயின் ஃபெலிக்ஸ் அவர்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, ஒரு பெண்ணாக, ஆமா ஜெயின், இத நீங்க கண்டிப்பா உங்களுடைய கணவர் பெயில வந்ததுக்கு அப்புறம் கேட்க வேண்டிய கேள்வி. ஒரு பெண்ணாக அத்தனை வேலையும் செஞ்சுட்டு இந்த சமூகம் கொடுக்குற அழுத்தத்தையும் தாங்கிட்டு சர்வை பண்றது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது இந்த சமூகத்துல. அப்படி இருக்கும்போது பெண்களை இவ்வளோ அவதூறாவும் அசிங்கமாவும் ஆபாசமாவும் எதிரால உட்கார்ந்துகிட்டு பேசிட்டு இருக்கவனுக்கு என்டார்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதும், பெண்களோட கேலிபரை குறைக்கிற மாதிரி அந்த பெண் காவலர்களை நிறைய இடங்கள்ல நிறைய இன்டர்வியூஸ்ல சவுக்கு வந்து இதே ரெட்ஃபிக்ஸ்ல வச்சு பேசிட்டு இருக்கிறத நீங்க டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதும் எந்த விதத்துலயும் நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லுங்க. இவங்களுக்கு எப்படி இவ்வளோ காசு வந்துச்சு, அவங்களுக்கு எப்படி அவ்வளோ பணம் வந்துச்சு, அவங்க எப்படி அங்க போய் இன்வெஸ்ட் பண்ணாங்க, அவங்க எப்படி வெளிநாட்டுல போய் இன்வெஸ்ட் பண்ணாங்க, இப்படி சேனல் சேனலா போய் உட்கார்ந்து பேசுவாரு சவுக்கு அவர்கள். ஊழலுக்கு தான் எதிரி அப்படின்னு காமிச்சுக்குவாரு. அவருக்கு ஒரு தோழி இருக்காங்களாம், அவங்க பேர் வந்து சுமதியாங்க. நம்ம சொல்லல, நக்கீரன் தாமோதரன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாரு. அந்த தோழிக்கு 15 பேங்க் அக்கௌண்ட் இருக்காம். அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டெய்லி பேசிஸ்ல சவுக்கு அவர்கள் பணம் பரிமாற்றம் செஞ்சுட்டு இருக்காராம். அந்த பணத்தை கொண்டு போய் சவுக்கோடைய இன்றைய தோழியா இருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றதுதான் சுமதியோட வேலையாம். கிட்டத்தட்ட பினாமி மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். இது ஒரு அப்டேட் அப்படின்னா, ஃபெலிக்ஸுக்கு ஒரு திருவள்ளூர் இல்லைன்னா திருவாரூர்னு நினைக்கிறேன். ஏன்னா திருவாரூர் அப்படின்னு தாமோதரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஃபெலிக்ஸ் அவர்களே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரோட வீடியோல அந்த பண்ணை வீட்டை பத்தி பேசியிருக்கிறாரு. ஸோ அது வந்து திருவள்ளூர்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் குறிப்பிட்டதா எனக்கு ஒரு ஞாபகம். அந்த வீடு வந்து ஒரு கண்டெய்னர் வீடு. அந்த கண்டெய்னர் வீட்டுல நாளைக்கு சோதனை நடத்தப்படும் அப்படிங்கிற தகவலையும் கொடுத்திருக்கிறாங்க. மாரிதாஸ் வெளியிட்ட ஒரு ஆடியோ நீங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்க. அதோட ஆதென்டிசிட்டி, உண்மைத்தன்மை அப்படிங்கிறப்போ மாரிதாஸ் வெளியிட்டார் அப்படிங்கிற நான் ஒரு காரணத்தினால என்னாலேயே நம்ப முடியலதான். இருந்தாலும் அதை வந்து உண்மையா இல்ல பொய்யா அப்படிங்கிறது போலீஸா இருக்கட்டும், இல்லாட்டினா ஃபெலிக்ஸ் இல்ல திருமதி ஃபெலிக்ஸ் அவங்க மூலமா வெளியில வந்தாதான் உண்டு. பட் அந்த ஆடியோ ஒதுக்கி வச்சுட்டு அதுல இருந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூடியூபர்ஸ்னாலே பெரிய கிரியேட்டர்ஸ், செலிபிரிட்டின்னு நினைச்சிட்டு நீங்க கஷ்டப்பட்டு வெளிநாட்டுல இருந்து கல்லுடைச்சு அனுப்புற காசை தயவு செய்து அவங்களுக்கு அனுப்பாதீங்க. ஏன்னா இந்த பொண்ணுமே பாத்தீங்க அப்படின்னா சாப்பிட கூட இல்லாம கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒரு காலத்துல ரொம்ப நல்ல வேலையில இருந்திருப்பாங்க போல.
அரப் கண்ட்ரில இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், எமிரேட்ஸ் சைட்ல. ஸோ இந்த மாதிரி கஷ்டப்பட்டு நீங்க வந்து சம்பாதிக்கிற காசை கொடுக்கறதுனால என்ன நடக்க போகுது? இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ் வந்து மாட்டாமல் இருக்காங்க. இன்னுமே எத்தனை பேர் மாட்ட போறாங்கன்னு தெரியல. ஆனால் மாட்டினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் ஆல்சோ. அவருக்கு வந்து ஒரு பெண் வந்து யூரோப் இல்லைன்னா கனடால இருந்து நினைக்கிறேன், அவங்க வந்து நிறைய காசு கொடுத்துட்டு அப்புறம் வந்து ஏமாந்து நின்னாங்க. அந்த ஆடியோ வந்து அவங்க சீமானுக்கு பர்சனலாகவே ஷேர் பண்ணது கூட வெளியில வந்துச்சு இல்லையா? அது மாதிரி தான் இவருக்கும் வந்து இவங்க பணம் கொடுத்து ஏமாந்ததா இருக்கட்டும், மனசு கொடுத்து ஏமாந்ததா இருக்கட்டும், தயவு செய்து இவங்கெல்லாம் ஒரு பெரிய ஆளுங்க, சமூகத்துக்கு ஏதோ செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தயவு செய்து நீங்க உங்க பணத்தை வந்து கொடுக்காதீங்க. நீங்க அந்த காசை நீங்க யாருக்காவது இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு நீங்க உதவி செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னா, உங்களால முடியல, நீங்க வெளிநாட்டில் உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, எவ்வளவோ பிள்ளைங்க படிப்புக்கு காசு இல்லாம வந்து நிறைய வீடியோஸ் வந்து வந்துட்டு இருக்கு. அவங்கள யாராவது ஒருத்தவங்களை ரீச் பண்ணி முடிஞ்சு உங்களால உதவி பண்ண முடிஞ்சுன்னா உதவி பண்ணுங்க. இன்ஃபேக்ட் நாங்குநேரியில பார்த்தீங்க அப்படின்னா அந்த பையனுக்கு வந்து நல்ல மார்க் எடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் உதவி செய்ய தயாராக இருக்கிறது. ஆனா அதே மாதிரி நேற்று ஒரு வீடியோ, ஒரு பெண் சென்னை, வட சென்னை போல 600க்கு 595 மார்க் எடுத்துட்டு சிஏ படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை, ஆனா பணம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி யாராவது படிக்கிறதுக்கு காசு கேட்டா, இல்லைன்னா மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டு வீடு கீடு இடிஞ்சு விழுந்திருக்கும், அவங்களுக்குலாம் வந்து தயவுசெய்து தேடி தேடி முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்க. இந்த மாதிரி கிரியேட்டர்ஸு, செலிபிரிட்டி அப்படின்னு எவனுக்கும் காசு கொடுக்காதீங்க. இவங்க மட்டுமா, இப்போ கூட ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஆர்யாவுக்கே வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் நோட் வந்துருந்துச்சு இல்லையா? ஆர்யா ஏமாத்திட்டார், நடிகர் ஆர்யா ஏமாத்திட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலங்கை பெண்மணி ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்கல்ல. இந்த மாதிரி தயவு செய்து இவங்களெல்லாம் கொடுத்து ஏமாறாதீங்க. அந்த பெண்ணோடைய ஆடியோ நோட் உண்மையா இருந்திருந்தா இவருக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர் கஷ்டப்படுற காலத்துல அந்த பெண் கிட்ட வந்து காசு வாங்கியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் வந்து சவுக்கு கூட சேர்ந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சோடனே அவங்களுடைய தேவையில்லை அப்படிங்கிறப்போ எவ்வளோ கொடூரமா அவர் பேசியிருக்கிறாரு, அசிங்கமா ஆபாசமா அப்படிங்கிறத அவங்க வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து கோவிலே கட்டி கும்பிடலாம் ஜெயின், இவர் கூட எல்லாம் நீங்க எப்படி வாழ்றீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. இந்த மனநிலையை நம்மளால எப்படி புரிஞ்சுக்க முடியுதுன்னா, இவர் வந்து ரசிக்கிற மனநிலை உள்ளவர் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அருண் அந்த காவலர் விஷயத்திலையும் பாத்தீங்க அப்படின்னா இவரே பாயிண்ட் எடுத்து கொடுத்திருப்பாரு. எதுக்கு இருக்கிற சவுக்கு வந்து பேசும்போதும் இவர் நிறைய இடங்கள்ல வந்து சிரிச்சு ரசிச்சு தான் வந்து அதை என்கரேஜ் பண்ணியிருப்பாரு. ஸோ இவருக்கு பெண்கள்னாலே அசிங்கப்படுத்துற ஒரு தன்மை வந்து மனசுக்குள்ளே இருக்குது அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது. இப்படிப்பட்டவருக்கு தான் வந்து தொடர்ந்து நடுநிலைன்னு சொல்லிக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா லெஃப்ட் ஐடியாலஜின்னு சொல்ற ஒரு சிலரும் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதரவு கொடுத்துட்டே வர்றது வந்து எந்த மாதிரி மனநிலை அப்படின்னு புரியவே இல்லை. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா தாமோதரன் அவர்கள் இன்னொரு பெண்மணியை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. பேரையுமே குறிப்பிட்டிருந்தாரு. தமிழ் மாசத்தோடைய பேர் தான் அவங்களுக்கு. அவங்க இவரோட ஆபீஸ்ல ஒர்க் பண்ணியிருப்பாங்க போல. அப்பவும் இவர் வந்து அவங்க கிட்ட தப்பா நடந்தது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததுனாலதான் ஜெயின் வந்து பெண்களே இனிமே ஆபீஸ்ல இருக்க வேணாம் அப்படின்லாம் வந்துட்டு ஒதுக்கி விட்டதாக ஒரு செய்தி, ஒரு தகவல் வந்துட்டு இருக்குது. ஸோ இவருக்கு பெண்கள்னாலே வந்துட்டு மதிக்க தெரியல, இல்லைன்னா தப்பா நடக்கிறாரு அப்படிங்கிறத இன்னொரு விதத்தையும் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கிட்டத்தட்ட 55 சீடிஸ் கிட்ட வந்து அவரோட வீட்டுல இருந்து கைப்பற்றுறதா சொல்றாங்க. அங்க தாமோதரன் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது வந்து சொல்லவே முடியாத அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான சீடிஸ் அது அப்படின்னு அதுவுமே நம்மளுக்கு நியூஸ் தெரிஞ்சாதான். இப்படி பெண்களை மதிக்க தெரியாத, இல்ல பெண்களை அசிங்கமா ஆபாசமா அவமானப்படுத்தி பேசுறத ரசிக்கக்கூடிய ஃபெலிக்ஸ் அவருடைய பையனுக்கு அவங்க கற்றுக் கொடுக்கறது என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ ரொம்பவே மனசை பாதிச்சது ஒரு அம்மாவா அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து ஜெயினுடைய வீட்டுக்கு, ஜெயின் ஃபெலிக்ஸோடைய வீட்டுக்கு சோதனையிட போறாங்க. அவங்க வந்து அவங்களோட பையன் நினைக்கிறேன், அவங்க காமிச்சே தான் சொல்றாங்க, என்னோட பையன் இப்பதான் வந்து 12th முடிச்சிருக்கான், நான் காலேஜுக்கு கூட போக முடியாம, அட்மிஷன்ஸ் கூட போக முடியாம நான் வந்து ஒவ்வொரு இடமா அலைஞ்சிட்டு இருக்கேன் அவங்க கூட அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அவன் ரொம்ப கையை கட்டி ரொம்ப அமைதியா இருக்க பார்க்கும்போது, அவன் கிட்டத்தட்ட அவனுமே வந்து ஒரு சிறுவன் இல்லையா, 18 வயசுக்கு கீழே உள்ளவன் தான். அவனோட மனநிலை எப்படி பாதிக்கும், உளவியலா எந்த மாதிரியான விஷயங்களை அவன் சந்திப்பான், இப்போ உள்ளூருக்குள்ளேயே காலேஜுக்கு போனா அவனுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், அவன் பின்னாடி எப்படி மாறுவான், இதெல்லாம் வந்து ஃபெலிக்ஸ் வந்து யோசிச்சுருந்துருக்கணும். இவ்வளோ தூரத்துக்கு போகணும்னா யோசிக்காம இருந்திருந்திருப்பாரு. ஆனா கண்டிப்பா தோளுக்கு மேல வளர்ந்த பையன் இருக்கும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும், என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தகப்பன ஒரு கவனமாவது இருந்திருந்திருக்கணும். அந்த பொறுப்பே இல்லாம இருக்கிறது வந்து ரொம்ப அந்த பையனை பாதிக்குது. அது நம்மளுக்கு ரொம்பவே வந்து வருத்தத்தை கண்டிப்பா கொடுக்குது. அந்த பையன் வந்து உளவியலா பாதிப்பு அடையாம இருக்கணுங்கிறது என்னோட ஆசையும் கூட.